நம்ம இந்தியாவில் இருக்க 28 மாநிலங்கள்ல ரொம்ப ஏழ்மையானதா உள்ள 8 மாநிலங்கள் பட்டியல் வெளியாகி இருக்கு. தமிழ்நாடு இந்த பட்டியல்ல இருக்கான்னு பார்த்துடலாம் வாங்க.
நாங்க அப்படி இல்ல. சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
ஜம்மு காஷ்மீர் கடைசியா 8வது இடத்துலையும், குறைந்த தொழில்துறை வளர்ச்சி அதிக கிராமப்புற மக்கள் தொகையோட போராடிட்டு வர்ற மத்திய பிரதேசம் 7வது இடத்துலையும், அதிக மக்கள் தொகை அடர்த்தியான மாநிலமா இருக்க அஸ்ஸாம் 6வது இடத்துலையும் வந்திருக்கு. சமூக அரசியல் பிரச்சனைகளுக்கு உள்ளான மணிப்பூர் 5வது இடத்துலையும், மேகாலயா 4வது இடத்துலையும் இந்த பட்டியல்ல இருக்கு. கனிம வளம் நிறைய இருந்தாலும் ஜார்க்கண்ட் மாநிலம் இந்த லிஸ்ட்ல 3வது இடத்துலையும், இந்தியாவிலேயே மிகப்பெரிய மக்கள் தொகையை கொண்ட மாநிலமான Uttar Pradesh 2வது இடத்துலையும் இருக்கு. மூன்றாவது அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமான பீகார் தான் ஏழ்மையான மாநில பட்டியல்ல முதல் இடத்துல இருக்கு. நம்ம தமிழ்நாடு இந்த பட்டியல்ல இல்ல.